நாற்பது பேர் ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டவங்க, இன்னும் மீதி இருக்கிறவங்கெல்லாம் புதுசாக ட்ரைனிங் எடுத்துக்கிறவங்களா இருக்கும். யாராக இருந்தாலும் இந்த ப்ராடக்டை ஒரு நபருக்கு கொடுக்கின்ற பொழுது அவருடைய லைஃப் டைம் ஆம்பிஷன் பூர்த்தியாகிறது. ரோட்டி கப்படா ஒரு மக்கான்னு சொல்லுவாங்க. சுயமா எதுவும் பெருசாக சொல்லிக்க கூடாது. இருந்தாலும் நேற்றுக்கு ஜெயா டிவியில ப்ரோக்ராம் பண்ற பொழுது அவங்க என்ன மக்களுக்கு இப்பொழுது தேவைன்னா எல்லாரும் கொண்டு போய் உணவு கொடுத்துட்றாங்க, உடை கொடுத்துட்றாங்க. ஆனா அவங்களுக்கு இப்பொழுது தேவையாக இருக்கக்கூடியது வீடு தான். ரோட்டி கப்படாங்கிறதெல்லாம் மக்கான் மாத்திரம்தான் அவர்களுக்கு தேவை. அதை யார் கொடுப்பாங்க, யாரால கொடுக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை நான் முன் வச்சேன். அப்ப வீடு என்று சொல்லக்கூடியது ஒவ்வொரு நபரினுடைய உள்ளார்ந்த கனவாக இருக்கிறது. நமக்கெல்லாம் இப்ப நிலம் வாங்கவே முடியாது சார்னு சொல்றவரை நிலம் வாங்க வைக்க முடியும். அவருக்குண்டான வழிமுறையையும் அவருடைய பாக்கெட், அவருடைய கெப்பாசிட்டிக்கு சேர்ந்ததாகவும் பார்க்கணும். கொஞ்சம் இன்கம் டேக்ஸ், ஏன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுங்கிறதுனால இன்கம் டேக்ஸையும் சேர்த்து சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆனா இப்போ இந்த ஏரியால நான் ஒரு மளிகை கடை திறக்கிறேன். என்னட்ட பின்னாடி ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது அசோக் நகர் பகுதியெல்லாம் பத்தி விலாவரியா பேசினார். சிவன் பார்க்கு கிட்டக்க அவருடைய உறவினர் இருக்கிறதாலாம் சொன்னார். அந்த இடத்துல முதல்ல ஒரு மளிகை கடை வந்தது. அதை நம்ம ஒரு அடிப்படையாக வைத்துக் கொள்வோம். கடை ஓனர் யாரு, கடை ஓனர் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா மூணு குவார்டர்ஸ் இருக்கிறதுக்கு பக்கத்துல அவர் ஒரு கடையை தொடங்கினார். Reserve Bank quarters, L I C quarters, C P W D குவார்டர்ஸுக்கு பக்கத்துல ஒரு கடை. ஏற்கனவே அந்த கடை நடந்துகிட்டு இருந்தது. ஆனா சுவாரஸ்யம் இல்லாம இருந்தது. இவர் அந்த பகுதியில இந்த கடையை விலைக்கு வாங்கி அதை முற்றிலுமாக மாற்றுகிறார். பொருள்களை வாங்குவார் ஹோல்சேல்ல. ஆட்களை வச்சு, தன்னுடைய ஊர்ல இருந்து கூட்டின்னு வந்த ஆட்களை வச்சு இந்த புடைச்சு கல்லு நீக்கி தூசி நீக்கி எல்லாம் பண்ணி பேக்கெட் போட்டுருவார். அப்ப எல்லாரும் சிரிச்சாங்க. நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள். அப்போ இந்த பேக்கெட் போட்டு விற்கிறத தனி கடைகள் ஒருவரில் செய்யறாங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் சிரிப்பா பார்ப்பாங்க, என்ன பாருங்க பூசு மாதிரி பண்றாங்க. ஆனா அவர் எதிர்பார்த்தார் போல் மற்றவர்கள் கற்பனை செய்யாத விற்பனை மிகவும் அதிகமானது.
ஏன்னா மூணு குவார்டர்ஸ்ல எத்தனை வீடுகள் இருக்கிறது, எல்லா வீட்லயும் சமையல் நடக்குது. பெண்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, உங்களை கட்டிக்கிட்டு முப்பது வருஷமா குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது ஏதோ ரொம்ப ஒரு ஏளனமான வார்த்தைன்னு நாம நினைக்கிறோம். அது உள்ளார்ந்த கருத்து பொறிந்த வார்த்தை. என்னன்னா, ஒரு வீட்டுல சமையல் நடந்து இயக்கம் இருந்தாதான் வாசல்ல கொண்டு போய் குப்பையை கொட்ட முடியும், இல்லைன்னா குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். ஒரு வீட்டுல இயக்கம் இருந்தால்தான் வாச குப்பை தொட்டியில கொண்டு போய் ஏதோ ஒண்ணு போடுவோம். நேற்றுக்கு சமைச்ச உணவுனுடைய அந்த நறுக்கினதையோ வீட்டுல சேர்ந்த குப்பையோ. அப்ப குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன்னா வீட்டுல இயக்கம் நடந்திருக்கு. ஆம்பளைகள்லாம் நாம அதை பத்தி சொல்ற பொழுது ரொம்ப அவமானமா நினைக்க வேண்டாம், பெருமிதமாவே நினைச்சுக்கலாம். நம்ம நல்லா சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கோம், அதனாலதான் வீட்டுல குப்பை வந்திருக்குது, அதனாலதான் இவங்க கொண்டு போய் கொட்டி இருக்கிறாங்க. அவர் இத்தனை வீடுகளை பார்த்தாரு, இதுல வாங்குவாங்கன்னு பார்த்தாரு. எல்லாரும் வேலைக்கு போறவங்க, கணவன் மட்டுமோ அல்லது கணவன் மனைவி இருவருமோ வேலைக்கு போறவங்க, நேரம் இல்லாமல் இருக்கும். அதனால அவங்க என்ன வீட்டுல செய்யணும், கல்லு பொறுக்கிறது, தூசி எடுக்கிறது, புடைப்பது, இந்த மூணையும் இவர் செஞ்சிடுறாரு. அது மட்டும் இல்ல, பேக் பண்ண உடனே நமக்கு என்ன சந்தேகம் வரும்? நம்முடைய வாடிக்கையாளர், ஒரு ரியல் எஸ்டேட் வாங்குறவர் வாடிக்கையாளர்கிட்ட என்ன சந்தேகம் வரும்? இது சரியானது தானான்னு வரும், சரியான பொருள் தானான்னு, எடை சரியா இருக்குமா, பாக்கெட் போட்டு வச்சிருக்கிறாரு. அதனால அவர் என்ன புத்திசாலித்தனமா செஞ்சாரு, வெளியில ஒரு வேயிங் மிஷினை வச்சுட்டாரு. நீங்க பொருளை வாங்கி அதுல நீங்க எடைய பார்த்துட்டே எடுத்து வச்சுக்கணும். ஒரு எடை கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரேரா நடக்கக்கூடியது. அந்த பேக்கெட்டை உடனே கட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. அப்ப நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், இந்த இடத்துல ஒரு வேயிங் மிஷின், நானே அதுல எடை பார்த்துக்கிறேன், அது நூறு கிராம் கடுகாக இருந்தாலும் சரி, ரெண்டு கிலோ அரிசியாக இருந்தாலும் பார்ப்பதற்கு வழி இருக்கிறது. அப்பொழுது இது துல்லியமான கடை. அதுதான் பின்னால ஒரு பெரிய வெற்றிகரமான நிறுவனமாக மாறியது. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். ஆக நம்ம வாடிக்கையாளருடைய தேவையை தெரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தை தெரியாம நம்ம ப்ராடக்டை விற்க போகக்கூடாது. அவங்க கேட்டாங்கன்னாக்க எல்லாரும் உடனே கேட்டுடுறது. ஃபர்ஸ்ட் கேட்கிற கேள்வி என்ன, நிலத்தை போய் விற்கிற போது அப்ரூவ்டு. அப்ரூவ்டுக்கு உண்டான ப்ரூஃபோட நம்ம போயிடும். அப்ரூவல் இருக்கு, இந்த மாதிரி ஒரு இது பண்ணலாம். கற்பனையை இன்னும் தூண்டணும்னாக்க மேக்ஸ்வெல் மால்ஸ் சொல்லியிருக்கிறார், இந்த நாம வந்து கான்பிடென்ட் பர்சனாக நினைத்து கொண்டால், நம்மளை கான்பிடன்ஸ் நிறைந்த பர்சனாக நினைத்து கொண்டால் நோவையும் நல்லா வாங்குவோம், எஸ்ஐயும் நல்லா ஸ்வீகரிப்போம். நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி, ராகேஷ்.